ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, கை காலில் வெண்புள்ளி பரவக்கூடிய நபர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு தான். அதாவது இப்போ எனக்கு கூட வந்து பாருங்கள், நல்லாவே கையில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. இதுக்கான முக்கியமான காரணம் விட்டமின்ஸ் குறைபாடு. ஓகேங்களா? இந்த விட்டமின்ஸ் குறைபாட்டிலேருந்து எப்படி வந்து நம்ம தற்காத்து கொண்டு இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து கண்ட்ரோல் படுத்தி பாப்பா குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா முதல்ல ரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றும் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த வீடியோக்கெல்லாம் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இதுக்கான ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வாங்க நம்ம விட்டமின்ஸ் குறைபாடை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி அதிகப்படியான நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கை காலில் தான் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பேச்சஸ் வந்து நல்லாவே பரவி இருக்கும். அதிகப்படியான தாக்கமாக வந்து தெரியும். மற்ற வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதட்டில் இருக்கலாம் மற்றும் வெயில் படாத இடங்கள்ல இருக்கலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் வந்துட்டு அதை தாண்டி கீழே வரும்பொழுது நம்மளுடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா எதிர்த்து ஃபைட் பண்ணிக்கும். உதாரணத்துக்கு நம்மளோட லிப்ஸ் லிப்ஸை தாண்டி கீழே அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. அது முடிஞ்ச அளவுக்கு அது அதனுடைய விட்டமின்ஸை கட்டமைச்சிக்கும். ஆனால் அந்த கை கால், ஓகேங்களா, இங்கேயே பல பேர்த்துக்கு வந்து அதிகமாக இருக்குது, மறுபடியும் ரிசல்ட் கொண்டு வரதும் ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் வந்து இந்த வெண்புள்ளிக்காக நம்ம ஆல்ரெடி உணவுகளை விட போய் எவ்வளோ பேர் பரவ விட்டுருக்குறாங்க. அந்த தவறை நானுமே ஆரம்ப கட்டத்தில் செஞ்சுருக்கிறேன். அது இல்லாமல் ஸ்டார்டிங்கே ஒரு சிலருக்கு சத்து குறைபாடுனால தான் வரும். எனக்கு காலகட்டத்தில் வந்து சத்து குறைபாடு மன அழுத்தத்தினால தான் உருவாக்கப்பட்டு நான் சத்து மாத்திரைகள் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்துச்சு. இந்த சீராய்டு சத்து மாத்திரை இதெல்லாம் எடுக்கும்போது அதன் பிறகு அதே பாடி ஹீட் ஆக ஆரம்பிக்க தான் உதடு மற்றும் ஆண் உறுப்பு இங்கெல்லாம் வந்து ஒயிட் பேச்சஸ் வந்து வரத்துக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு உருவானுச்சு. அந்த அடிப்படையில் தான் நான் பின்னைய காலகட்டத்தில் நான் வந்து புரிந்து கொண்டது என்னென்னா, கை காலில் கையிலேருந்து முட்டி வரைக்கும், காலிலேருந்து முட்டி வரைக்கும், முதுகெலும்பு, நெத்தி பகுதி, இதுமாரி வந்து எலும்புகள் இருக்கக்கூடிய பகுதியை சார்ந்து ஒயிட் பேச்சஸ் வந்து வருது அப்படின்னா அது முழுக்க முழுக்க சத்து குறைபாடு தான். ஒரு சிலருக்கு நம்மளுடைய நோய் சக்தியை நம்மளை அழிக்கும் அப்படிம்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கேட்டகரியான ஒயிட் பேச்சஸ். ஓகேங்களா? இப்போ நாம் சொல்கிறது விட்டமின்ஸ் குறைபாடுனால. அப்போ இதுக்கு சத்து தான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது தான் சத்தான பச்சை காய்கறி, கீரைகள், பழங்களை வந்து நாங்கள் அதிகப்படியாக சாப்பிட சொல்கிறோங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சதை பிடிக்கணும். இப்போ ரொம்ப வீக்காகிறவங்களுக்கு கையில் இப்போ என்ன வந்து பார்த்திங்கன்னா நான் தை மாதம் முடிஞ்சு மாரியம் பண்டிகை எங்கள் ஊரில் போட்டிருந்தாங்க. பண்டிகை முடிஞ்சோடனே பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா போட்டுருந்துச்சு. ஓகேங்களா? அந்த டைமில் ஹாஸ்பிட்டல் போகும்போது நான் அப்போ வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சாரி அப்போ வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா சாரி வெயிட் செக்கப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு கிலோ இருந்தேன். ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பையனுக்கு நேற்று உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது அதே ஹாஸ்பிட்டலில் மறுபடியும் வந்து வெயிட் செக்கப் பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் அறுபது கேஜி, அதாவது மூணு கிலோ வந்து நான் குறைஞ்சிருக்கிறேன். மூணு கிலோ வந்து இந்தாண்ட ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தை, மாசி, பங்குனி, சித்திரை, ம் நாலு மாசி நாலு மாதம் ஆயிடுச்சு. நாலு மாதத்துக்கு மூணு கிலோ வந்து குறைஞ்சிருக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் அந்த மூணு கிலோ குறைஞ்சேன் அப்படிங்கிறதுனால வந்து ஃப்ரெட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, மொத்தமாகவே எனக்கு வந்து பத்து கிலோ தேவை. ஓகேங்களா? என்னுடைய ஹைட்டுக்கு, வெயிட்டுக்கு, என்னுடைய ஏஜுக்கு, ஓகேங்களா, எனக்கு எத்தனை கேஜ் வந்து இருக்கணும் ஒயிட் பேச்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக செவன்ட்டி ஃபைவ் கேஜ். என்னுடைய ஏஜில் முப்பது டு நாற்பது ஏஜுக்குள்ளார இருக்கிறீங்க. இப்போ நான் முப்பத்தாறு வயது. என்னுடைய ஹைட்டுக்கு வெயிட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எழுபது கிலோ. ஓகேங்களா? அதாவது மினிமம் எழுபது கிலோ. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நான் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ இருக்கிறேன்? அறுபது கிலோ தான் இருக்கிறேன். அப்போ பத்து கிலோவுக்கு மேலே, பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வந்து நான் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறேன். அதில் ஒரு அஞ்சு கிலோ விட்டுட்டா கூட ஆவரேஜாக ஒரு எழுபது கிலோனாச்சும் இருந்தால் தான் நாம் பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? அப்போ தான் கையில் சதை பிடிக்கும். சதை பிடிச்சா தான் நம்ம ஒரு ஆயில்மெண்ட் போட்டாங்கன்னா அதை இழுத்து வச்சு ரிசல்ட் கொண்டு வரும். இன்னொன்று விட்டமின்ஸ் அங்கே இருக்கும்போது அது பரவ விடாது. சத்து இல்லாதனால பரவுது. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொருத்தரும் நீங்கள் முதல்ல நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு வெயிட் செக்கப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களோட ஹைட்டுக்கு ஏஜுக்கு கரெக்டாக விட்டமின்ஸ் இருக்கிறீங்களான்னு பாருங்கள். அதுக்காக போய் கொழுப்பு சார்ந்த உணவுகள் சாப்பிட்டு வெயிட் போடணும்னு நான் சொல்ல வரலைங்க. ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டு அதிகப்படியான சத்துக்களை கொண்டு வரும் போது நமக்கு வந்து சதைகளும் கொஞ்சம் பிடிக்கும், வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும், அது இல்லாமல் ஃபிட்டாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் முதல்ல நம்ம நண்பர்கள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெயிட் செக்கப் பண்ணுங்கள். விட்டமின்ஸ் குறைபாடாக கை காலில் பரவங்களுக்கு இதுதான் முதல் விழிப்புணர்வு. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிரமம்லாம் பட தேவையில்லைங்க. நீங்கள் எந்த ஒரு மெடிக்கலில் போய் நீங்கள் வந்து வெயிட் செக்கப் பண்ணணும்னு கேட்டிங்கனாவே அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் செக்கப் பண்ணக்கூடிய மிஷின் இருக்கும். அதில் ஏறி நின்று நீங்கள் வந்து வெயிட் செக் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து ஏன்னா நானே வந்து அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது வெயிட் செக்கப் பண்ணேன். அப்புறமேட்டுக்கு பஸ் ஸ்டாண்ட் போகும்போது அங்கே வந்து ஒரு ரூபா காயின் போட்டு வெயிட் செக்கப் பண்ணுவேன். இப்படி தான் வந்து நான் செக்கப் பண்ணியிருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கண்டென்ட்டுக்காக நண்பர்களுக்கு வந்து எப்படிலாம் வெயிட் லாஸ் வந்து செக் பண்ணலாங்கும் போது நான் மெடிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டேன், இதுமாதிரி வெயிட் மிஷின் வந்து உங்கள்கிட்ட இருக்குதானே. ஏன்னா மெடிக்கல் அப்படிங்கும்போது ஒரு ஃபஸ்ட் எய்ட் ஒன்று கொடுப்பாங்க. அதாவது மெடிக்கல் ஒரு சில லேபு, ஒரு சில ஹாஸ்பிட்டலில் கம்பல்சரி வந்து இந்த வெயிட் இது இருக்கும். அதனால் மெடிக்கல் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இடத்துலையும் மெடிக்கலில் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து வெயிட் செக்கப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா கூட நீங்கள் இந்த மாவு அரைக்கிற இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய வெயிட் மிஷின் வச்சுருப்பாங்க. அங்கே கூட ஏறி நின்று நம்ம வந்து வெயிட் செக்கப் பண்ணிக்கலாம். அதனால் கம்பல்சரி வெயிட் செக்கப் பண்ணி நீங்கள் கரெக்டாக வெயிட் இருக்கிறீங்களா, சத்து இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்கள் லைவாக பார்க்கலாம் கை காலில். நானும் இதுக்கு மேலே தான் சாப்பிட போகிறேன் நல்லது கெட்டதெல்லாம். அதுக்கான ஃபினான்ஸ் சப்போர்ட் நண்பர்களை எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நான் இனி வந்து வாங்கி என்னென்ன சாப்பிட்றேன், எப்படி வந்து வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன், ரிசல்ட் எப்படி நான் கொண்டு வரேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நம்ம சேனலை பின் தொடர்ந்து நீங்கள் பார்த்து உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்து உங்களை நீங்களே குணப்படுத்திக்கங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.